ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கடுகு கீரையை வச்சு ஒரு மொறு மொறு மொறுன்னு ஒரு மசால் வடை பண்ணிடலாம். பருப்பு வடை எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். நான் வந்து இந்த கீரை வந்து அஞ்சு நாள் ஆகுதுங்க. கடுகு சும்மா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு தொட்டி காலியாக இருந்துச்சு, அதில் வந்து தூவி விட்டேன் நான். பாருங்கள், சும்மா ஜம்முன்னு வந்திருக்குது, நல்லா எலசாக இருக்குது. அஞ்சு நாள் அஞ்சு நாளில் வந்து இப்போ இதையே வந்து நம்ம பெருசாக வளர்த்தோம்னா ஒரு மாதம் அப்படியே விட்டோம்னா நல்லா பெரிய பெரிய இலையாக சூப்பராக கடுகு கீரை கிடைக்கும். நம்ம வந்து வடை சுடுறதுனால நான் இலமாவே எடுத்துட போகிறேன். ஒரு கீரை அளவு எவ்வளோ பெருசு இருக்குது பார்ப்போமா? பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது. இதில் வந்து நம்ம நல்லா வந்து வேர் பகுதியை மட்டும் கொஞ்சமாக அப்படி கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பொடியாக கட் பண்ணி வடையில் போட்டு சூப்பராக சாப்பிட்டுடலாம். சரி, அடுத்து என்னென்ன வேணும்னு நான் சொல்கிறேன். இந்த வடைக்கு நான் மூணு வகையான பருப்பு எடுக்க போகிறேங்க. இது வந்து பட்டாணி பருப்பு, இது வந்து கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு இது வந்து பட்டாணி பருப்பு. இது வந்து ரெண்டுமே வந்து கலந்து சம அளவாக போடும்போது மொறுமொறுன்னு இருக்கும். இது பாசிப்பருப்பு, பொங்கல் செய்வோம் இல்லைங்களா, அந்த பருப்பு. இதை வந்து நம்ம அரைக்க போகிறதில்ல. இதையும் ஒரு மூ இது ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து நல்லா சுத்தமாக கழுவி ஊற வச்சிடலாம். இதை வந்து இதை வந்து இது வந்து ரெண்டு மணி நேரம் ஆகும். இது வந்து ஒரு அரை மணி நேரத்துலேயே ஊறிடும். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதை நான் பருப்பை ஃபஸ்ட்டு முதல் வந்து கழுவிட்டு வந்துடுறேன். அவ்வளோதாங்க. நல்லா கழுவிட்டு நான் இந்த ரெண்டு பருப்பை வந்து தனியாக ஊற வச்சுட்டேன். இது வந்து ஒரு ரெண்டு ஹவர் ஆகட்டும். இது வந்து தனியாக ஊற வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்ப்போம். அவ்வளோதாங்க. நான் வடைக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், ஊற வச்சுட்டேன் பருப்பை. இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து கீரையை வந்து டக்குன்னு எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையும் பறிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. அவ்வளோதாங்க, இவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா ஒரு நேரத்துக்கு நம்ம செய்கிற அளவுக்கு சூப்பராக எவ்வளோ கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? ஒரு ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் இருக்குங்க, அவ்வளோதாங்க. நான் அழுத்தமாக கா காட்டுறேன் நல்லா. இதை அப்படியே வந்து நம்ம ஓரமாக கட் பண்ணிவிட்டு சூப்பராக அரிஞ்சு செஞ்சிடலாம். பாருங்கள், எல்லாமே வளர்ந்துருக்கு, எதுவுமே வேஸ்ட் ஆகலை. அடியோடு எல்லாத்தையும் எடுத்துட்டேன், எதுவுமே வேஸ்ட் ஆகலை. சில பேருக்கு இது ஒரு டவுட் இருக்கும், இதில் என்ன சத்து இருக்க போகுது, இதை எதுக்கு போட்டு செஞ்சுட்டு கிடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. இதில் வந்து விட்டமின் கே கே சத்து இருக்குங்க, நார் சத்தும் இருக்குது. ஜீரண சக்தி வந்து நம்ம நல்லா வந்து அதிகப்படுத்தும். இது இதில் அதிகமாக வந்து மினரல்ஸ் இருக்கிறதுனால எலும்புகளுக்கு, பல், நகங்கள் அடுத்து நல்லா உறுதி ஆகிடுங்க. இது இப்போ இப்போ நகம் வந்து சில பேருக்கு பார்த்திங்கன்னா வளரவே வளராது. அடிக்கடிக்கு வந்து ஆசையாக இருக்கும், வளர்ப்பாங்க, நான் டக்கு டக்குன்னு ஒடிஞ்சிரும், மொட்டையாக இருக்கும் கை. ஆனால் அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து நகம்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து சூப்பராக வளரும். அதுக்கு இந்த இதில் இருக்கிற மினரல்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. எலும்பையும் வந்து நல்லா பலப்படுத்துதுங்க. பல்லும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மூணு விஷயத்துக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான கீரை. இவ்வளோ பயனளிக்கிற கீரை ஒரு பத்து ரூபா கூட செலவு இல்லை. பத்து ரூபான்னு சொல்ல முடியாது, அது வந்து பத்து ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபாய்க்கு நம்மளுக்கு வந்து இவ்வளோ கீரை கிடச்சிருக்கு. கணக்கு பிரகாரம் பார்த்தோம்னா ஐம்பது கிராம் கடுகு வாங்கினோம்னா ஒரு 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 டீஸ்பூனுன்னும் போது ஒரு ரூபா கூட அது வராது அளவு. ஒரு ரூபா செலவு பண்ணி நம்மளுக்கு இவ்வளோ கீரை கிடச்சிருக்கு. ஏதாச்சும் ஒரு தொட்டி கண்டிப்பாக வீட்டில் இருக்கும். அதாவது உபயம் இல்லாத, யாரும் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, குரோட்டன்ஸ் வளர்க்குறேன்னு சொல்லிட்டு நிறைய தொட்டிகள் வச்சுருப்பாங்க. உபயமே இல்லாத கீ செடிகள் வந்து அது பாட்டுன்னு இருக்கும். அதுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு ஒரு தோட்டக்காரர் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பயனுள்ள பொருள் இது ரொம்ப அழகாகவும் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு ஐம்பது கிராம் வாங்கி தொட்டியில் தூவிட்டு ஃப்ரண்ட்டில் வச்சு விட்டு தண்ணி ஊற்றி பாருங்களேன், பச்சை பசேல்னு அது மைண்டுக்கு எவ்வளோ ஒரு ரிலாக்ஸ் கொடுக்கும் தெரியுங்களா? எந்திரிச்ச உடனே கொஞ்ச நேரம் நீங்கள் அந்த தொட்டியை வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்களேன், உங்களுக்கு ரொம்ப மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். அதுலேயும் நம்ம வீட்டிலே வளர்த்து நம்ம ஒரு விஷயத்த செய்கிறோன்னு நமக்கு எவ்வளோ மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா? நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட பலனையை வந்து உணர தான் முடியுமே தவிர சொல்ல முடியாது. சரி, நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் விட்டால் இன்றைக்கி ஃபுல்லாக பேசிகிட்ருப்பேன். இப்போ இது எப்படி கட் பண்ணலான்னு பார்ப்போம். இந்த மண் பகுதியை அப்படியே கட் பண்ணிடலாங்க. கீழே மண்ணில் அந்த லாஸ்ட்டில் மட்டும்தான் வந்து இதுவாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து வேர் பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாம் வந்து சூப்பராக அரிஞ்சாச்சு. இது வந்து நல்லா அலசிட்டு வந்துடலாம். நல்லா ஒரு மூணு நாலு தண்ணியில் சுத்தமாக அலசிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா ஒரு மூணு தண்ணியில் அலசிட்டேன். அலசினா வந்து தண்ணி வந்து நம்மளுக்கு இப்படி கண்ணாடி மாதிரி இருக்கணும். அப்போ தான் சுத்தமாக அலசினா மாதிரி கணக்கு. இப்போ இதை நல்லா வந்து ஒட்டை வந்து பிழிஞ்சிக்கணும், தண்ணி இல்லாமல். ஏன்னா வடையில் போட போகிறோம் இல்லைங்களா? அது மாதிரி வட்டை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். நல்லா எல்லாம் எல்லாமே எடுத்துட்டேங்க. பாருங்கள், தண்ணி எவ்வளோ சுத்தமாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான்.
இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து கொஞ்சம் பருப்பு தானே, மொத்தமே வந்து ஒரு இரநூறு கிராம் வரும் கணக்கு. ரெண்டு வெங்காயம், மூணு பச்சை மிளகா, ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி. இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு பொடியாக அரிஞ்சு இந்த இஞ்சி பூண்டை மட்டும் தட்டிக்கலாம். பருப்பு நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ வந்து இது வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா ஒட்டை தண்ணி வடிச்சிட்டு அழகாக கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் அரைச்சிட்டு எப்படி அரைக்கணும்னு காட்டுறேன். அவ்வளோதாங்க, பருப்பு அரைச்சிட்டேன் நான். பருப்பு அரைச்சி வடித்து எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ கொத்தமல்லி ஒரு கை கை கொத்து எடுத்துக்கிட்டேன். புதினா ஒரு கொத்து, பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு சும்மா தட்டி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இது கடுகு கீரை அலசி வச்சுருக்கு. பாசி பருப்பு வந்து தண்ணி வடித்து வச்சுருக்கேன். அப்படி தண்ணி இல்லாமல் இருக்கட்டும். இப்போ எப்படி கலக்கலான்னு பார்ப்போம். ஒரு அகல பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுப்போம். எல்லாம் சேர்த்து கலக்கும்போது ஒரு கால் கிலோ அளவு வரும். நான் வந்து ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவு சால்ட்டு சேர்த்துட்டேன். இப்போ இதில் வந்து அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, இந்த கடுகு கீரை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு இந்த உப்பு மசாலா எல்லாமே வந்து எல்லா இடத்துலையும் நல்லா பைண்ட் ஆகிட்டோம். ஃபஸ்ட்டு உப்பு அப்புறம் பார்த்துட்டு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டாச்சு. சோம்பு பெருங்காயெல்லாம் கண்டிப்பாக சேர்த்து போடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு பருப்பு வடை எத்தனை சாப்பிட்டாலும் வாய்வுத்தன்மை வராது. இப்போ இதில் வந்து இந்த மாவை எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து கலக்காதீங்க. பார்க்குறதுக்கு வந்து நான் அழுத்துகிற மாதிரி தெரியும். நான் மெதுவாக தான் விரலை வந்து இது பண்ணுறேன். அவ்வளோதான், கலந்தாச்சு. இப்போ உப்பு கரெக்டாக இருக்கா பார்ப்போம். கரெக்டாக இருக்குங்க உப்பு. இதுக்கு மேலே போட்டால் கரிக்கும். அவ்வளோதான். இப்போது நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சு. இந்த பாசி பருப்பு இதுதாங்க மெயினான ஐட்டம். ரொம்ப மொறு மொறு மொறுன்னு இருக்கிறதுக்கு இவர் தான் மெயினான கதாநாயகன். இது வந்து அரைக்க வேண்டாம், அப்படியே போட்டுக்கலாம். அப்படியே பருப்பு பருப்பாக அங்கங்கே வந்து நம்மளுக்கு நிற்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ எண்ணெய் காய வச்சிடலாம்.
எண்ணெய் காய வச்சாச்சுங்க. சூடு ஏறட்டும் நல்லா. நான் வந்து வேர்க்கடலை எண்ணெயில் செய்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அதை போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் காயட்டும். தண்ணி வந்து நல்லா வந்து ஒட்டை பிழிஞ்சு போடணுங்க. தண்ணி வந்து பொல பொலன்னு போட்டிங்கன்னா வெங்காயம் நம்ம நிறைய போட்டிருக்கோம், கீரையிலையும் தண்ணி தன்மை இருக்கும். அதனால் அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. நல்லா எதுலேயுமே தண்ணி இருக்கக்கூடாது. இது கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. தண்ணி ஆயில் ஜாஸ்தி சொல சொலன்னு இருந்துச்சுன்னா மாவு வடை வடை வந்து எண்ணெய் உரியும். நான் வந்து சும்மா ஒரு மீடியம் சைஸாக தான் போடுறேன். நீங்கள் குட்டி குட்டியாக போட்டாலும் இன்னும் வந்து மொறு மொறுன்னு இருக்கும். ஆயில் காஞ்சிச்சா பார்ப்போம். பருப்பு உடனே மேலே எலும்பு வந்துச்சுன்னா கரெக்டான டெம்பரேச்சரில் இருக்குன்னு அர்த்தம். பருப்பு மேலே வரல. பருப்பு மேலே எலும்பி வந்துருச்சுங்க. இப்போ வந்து போட்டுடலாம். போடும்போது கையை தூரமாக வச்சு போடுங்க. பழக்கம் இருக்குது, அதனால் நான் வந்து போடுறேன். கிட்டுக்கு சும்மா ஒரு அஞ்சு அஞ்சு போட்டுப்போம். அஞ்சோ ஆறோ போட்டுக்கலாம். நல்லா சப்பையாக போட்டோம்னா மொறு மொறுன்னு இருக்கும். குண்டு குண்டாக போட்டோம்னா உள்ளே சாஃப்டாகவும் மேலே வந்து மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம என்ன சாப்பிட்றோன்றது முக்கியம் இல்லைங்க, அதை எப்படி சாப்பிட்றோன்றது தான் முக்கியம். அவ்வளோதான். இது நல்லா வந்து வெந்து மேலே வே இப்போ வந்து கம்பியோ கரண்டியோ போட்டுறாதீங்க. அதுவாக மேலே எலும்பி வரும்போது திரும்பிக்கலாம். அவ்வளோதாங்க. ஒவ்வொருத்தராக வந்து தானாகவே மேலே எலும்பி வராங்க. நானாக வர வரலாம் நீ கை தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி இருக்குது. ஒருத்தர் வந்துட்டார். இப்போ இவரை வந்து அப்படியே லைட்டாக திருப்பி விட்டுடலாம். நான் கருவேப்பிலை வந்து கொஞ்சம் போட மறந்துட்டேங்க. பொடியாக அரிஞ்சு வச்சேன், ஆனால் வந்து போடலை. இப்போ போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டுக்கு கருவேப்பிலை இல்லை, கொஞ்சம் வாசனையாக இருக்கும். நல்லா வடையை திருப்பி விட்டுடலாம். ஃபஸ்ட்டு போடுற வடை தாங்க கொஞ்சம் வந்து லேட் ஆகும் வேக. அடுத்து வந்து நம்மளுக்கு வந்து ஆயில் வந்து கரெக்டான டெம்பரேச்சர் டெம்பரேச்சரில் இருக்கணும். இப்போ வடை வந்து வெந்துருச்சு, எடுத்துடலாம்.
பாருங்கள், எடுக்கும்போதே அப்படியே மொறு மொறு மொறுன்னு இருக்குது, பார்க்கும்போதே தெரியுது. இப்போ நான் எல்லா இப்படி எல்லா வடையும் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, எல்லா வடையும் நான் வந்து பொரித்து எடுத்துட்டேன். இப்போ தட்டில் வந்து பரிமாறிடலாம். அவ்வளோதான், ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போது நல்லா எண்ணெய் வடிஞ்சிருச்சு. இவ்வளோ வடை வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ வடை வந்திருக்கு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக செய்து பாருங்கள். வீட்டில் நீங்கள் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணிவிட்டு நான் செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான். Thank you மக்களே.